Hi hello வணக்கம், welcome to VJ's vlog Tamil. நான் தான் உங்கள் விஜே சிக்கி சிவா. பக்கத்துலேயே விஜே ராம்சி இருக்காப்புல.
ஆமா, நான் எதிர்த்தாப்புல இருக்கேன், நான் தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா ட்ரெஸ் எடுக்கணும்னா, அப்போ வந்து மழை பெஞ்சிருந்தா ஓ ஆமாம் ட்ரெஸ் வெளியே காய போட்டுருமா, அது எடுக்க சொல்கிறான்னு நினச்சி கொடுக்கணும். ஓடேந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு ரொம்ப thanks ஆடினேன். நோ கிளம்பி வானா, அவன் ஃபாரின் போகிறான், ஸோ அதுக்காக ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். இந்த கடையாண்ட ஏன் வந்து நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் ஹவுஸ் கீப்பிங் ஆள் தேவைப்படுது. அப்படியே அதை பற்றி பேசிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்துக்கிறோம். ஸோ
அதான் ஆக்சுவலா இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா, ஒரு நாங்க ட்ரெஸ் எடுக்க போறோம், அதை வந்து ஒரு vlog பண்ணலாம்.
ஆமாம், நாங்கள் இல்லை ஸ்ரீராம் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
நாங்க
ஸோ அதை வந்து அப்படியே ஒரு விளாகாக ஃபன்னாக பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். t.nagar மேத்யூஸில் எடுக்கிற மாதிரி பிளான் இருந்தது. இங்கே மேத்யூ கார்டனில் வந்து பார்த்தா சரியான கூட்டம், வண்டி பார்க்கிங் கிடைக்கல. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா
இரு இரு, அதை நான் காட்டுறேன், இருங்க, அதை நான் காட்டுறேன். காட்டினாதான் தெரியும். அங்க பாருங்க, ஜூம் பண்ணா தெரியும்.
ஆமாம் ஒரு வண்டி கூட இடம் விடுமே, வண்டி கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இருக்குது.
அங்க பில்லு போறதுக்கு அவ்வளவு கூட்டம் நிக்குது.
அப்புறம் நான் என்ன பண்ணோம், ஆப்போசிட்டில் மெர்க்குரி கார்மெண்ட்ஸ்னு ஒரு கடை இருந்தது. அங்கே பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை, ஈஸியாக இருந்தது. அந்த கடையும் காட்டுப்பான்.
இல்லடா, இப்போ எங்க பிளான் நான் வந்து உடனே ஒரு பிளான் போட்டேன்.
அதனால நம்மளுக்கு ஸ்ரீராம் சரியான ஐடியா கொடுத்தான். பைக்கு பார்க்கிங்கும் இடம் கிடச்சிது, ப்ளஸ் உள்ளேயும் போனால் வீடியோ எடுக்க ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கடையை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் இன்னொரு இதுவும், இப்போ அங்க போனா இப்போ ட்ரெஸ்லாம் ட்ரையல் பார்க்கணும். இப்போ பில்லு போறதுல அவ்வளவு கூட்டம் இருக்குன்னா ஃப்ரீயா எடுக்க முடியாது.
ஆமாம், ட்ரையல் பார்க்க முடியாது, அப்படியே தான் எடுத்து போட்டுன்னு போனோம். ஸோ இங்கே போனால் ஃப்ரீயாக இருக்கும், அப்படியே போயிட்டு ட்ரையலும் பார்த்துக்கலாம். நம்ம பொறுமையாக காமாக ட்ரெஸ் எடுத்துன்னு போகலாம். ஸோ ஆமாம், அவங்களுக்கு ஒரு டிப்ஸ், கூட்டமாகிற இடத்துல வந்து பைக் பார்க்கிங் கிடைக்காது, ட்ரையல் பார்க்க முடியாது, நல்ல ட்ரெஸ்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியாது.
ஸோ இது ஒரு உங்களுக்கு ஒரு டிப்ஸு. கூட்டமாக இடத்துல
ஆனால் காலியாக இருந்ததுன்னா ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு ஃப்ரீயாக ட்ரையல் பார்த்துட்டு பார்க்கிங்கும் கிடைக்கும், போட்டு பார்த்துட்டு நல்லா காமாக அப்படியே வீடியோவும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த கடையை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கடை எங்க இருக்குது?
இந்த கடை இங்கே தான் இருக்குது, நான் நிற்கிறேனே இங்கே t.nagar நம்ம காய்கறி மார்க்கெட் போகிறோம்ல, அப்போ பழைய மேத்யூ கார்டன் பெரிய கடை இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்ல பெரிய கடை தான்.
இதோ லொக்கேஷன் சொல்லலாம். அப்படி தெரியலனா பட்டுன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, நீங்க அட்ரஸ்.
சப்போஸ் கடை தெரியல யாராவது எந்த டைமில் வந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். என்ன நம்பர் கீழே ஓடும், குச்சி வச்சுக்கோங்க, அப்புறம் கால் பண்ணுங்கள். வாங்க, வாங்க ட்ரெஸ் எடுக்க போகலாமா?
இப்போ ட்ரெஸ் எடுக்கலாமா?
வாங்க.
ஃபர்ஸ்ட் இது அந்த
ஜீன்ஸு ஷர்ட்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க
ஜீன்ஸா ஷர்ட்டான்னு கேட்குறேன், ஜென்ஸு ஷர்ட்டுன்னு கேட்டதுல Baggy pants,
அந்த பேண்ட்டு இந்த சைடு இப்படி பாக்கெட்லாம் நிறைய வருமே.
cargo
baggy cargo.
Cargo
size என்ன?
36 34ஆ?
Satish அண்ணா அதோ நிற்கிறாப்புல,
சரி போட்டு பார்த்தா எங்கண்ணா இதானா எல்லாம் கண்ணாடியா இருக்குது, ஒண்ணுமே புரியல.
போட்டு பாரு, கீழே போட்டு பார்க்காத, உள்ளே போய் போட்டு பாரு. அதான்
ஓ, கீழே தான் குஞ்சு பாக்கல.
கீழே அப்படி போய் காட்டுறா, வீடியோல காட்டுறாத.
சைஸ் ஓகேவா? நான் பெல்ட் போட்டா கரெக்டா ஆயிடும். டைட்டு
சைஸ் தான் நிக்கிறா. சைஸ் ஓகேவா பாரு. அவர் அதான் கேட்டார் சைஸ் ஓகே.
சைஸ் இது
சைஸ் உனக்கு ஓகேவாடா? ஃபாரின் தானே போற, காஷ்மீர் மிலிட்ரிக்கு போற மாதிரி ஆர்மி பேண்ட் கேட்குறேன்.
அது வேற.
இது வேணாம், இது வேணாம். இந்த கலரு நல்லா இது நல்லா இருக்கு.
இது ஓகேண்ணா. இந்த இது
இந்த கலரும் இந்த கலரும் நல்லா இருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கு.
ம்,
இது வெளுத்து போன மாதிரி இது நான் நல்லா
இது பெட்டரா
இது நல்லா இருக்குடா.
சரி, அப்ப இது பாத்துடா. இது என்னடா அண்ணா நாடாலாம் வருது.
இது
நாடெல்லாம் தொங்குது. பாவாடையில நாடா தொங்காம நவரத்தனமா தொங்கு.
அது ரெண்டு போட்டா ரெண்டும் போட்டு பாக்கட்டா.
ஆ, ரெண்டையும் ஒரே டைம் போடாத, ஒன்று ஒன்று தனித்தனியாக போடு. வா, டிஷர்ட் செம்மையாகுது.
ஓ பேண்ட் தானா
ஆஹா குரு, உங்களுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கு குரு.
இது? பெல்ட்டே போட. ஓ இதான் பெல்ட்டா? பெல்ட்டுக்கு போல இதுதான்.
அதான் பழைய காலத்து பெல்ட் இது. நீ எத்தனை எடுக்க போற?
அதான் நான் என்ன சொல்றேன், எனக்கு ரெண்டு பேண்ட் எடுக்கணும். ஒன்னு வேற டிசைன்ல எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன்.
அப்போ ரெண்டு
வேற நார்மல் பேண்ட்.
நார்மல் பேண்டா ஒன்று எடுத்துரு. நார்மல் பேண்ட்னா ஜீன்ஸ் பேண்ட் வேணாவா?
பேண்டா பேண்டாலாம் வேணாம். போண்டா
மாதுளை.
ரெண்டு மாதுளை ஐஸ் இல்லாம.
ஆனா டோன் டோன் தான்
டோன் தான் நல்லா டோன்.
இளைஞர் மாடலா?
ஆ,
டோன் நான் நல்ல டோன் தானே வச்சுக்கிறேன்.
கொஞ்சம் லைட் கலரா காட்டுங்க. லைட் கலரு
அது இல்லாம கட்டு காட்டுங்க. நான் இந்த மாதிரி போட மாட்டேன். கட்டு தான், கட் பாக்கெட் தான்.
கட்டில்
கட்டுல இருந்தா எடுத்து காட்டுறாரு.
கட்டல
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
36 தான் இது. ஏன்
ஏய், நானே 36 தான்டா போடுறேன்.
கார்கோ போட்டிருக்க அதே 36 தான் இருக்குண்ணா.
அதுக்கு என்னண்ணா நீ போறது?
நீ ஒல்லியாகிற மாதிரி இருக்கிற, நீ ஏன் 36 போடுற?
34 உங்களுக்கு தொடவே டைட்
நானா வந்து இதுண்ணா போன் ஒயிட்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நான் கொஞ்சம் லூஸா தான் போடுவேன். ரொம்ப லெகின்ஸ் எல்லாம் போட மாட்டேன். இப்போ நீங்க ஒரு
கைண்டி விடாம இருந்தா சரி.
லெகின்ஸ் மாதிரி போட்டுக்கிறாரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
எனக்கு இப்படி போடாதான் ஃபிட்டா தான் கரெக்டா இருக்குது.
38 போடணும்.
போடு போடு.
ஃபிட்டா இருந்தா உடம்புல ஃபிட்டா இருக்கணும், பேண்ட் ஃபிட்டா இருக்க கூடாது.
டேய் பாலு, உனக்கு 6 பேக்ஸ் பத்தாதுடா, திம்ஸ் கிட்ட மாதிரி இருக்கேல, 10 பேக்ஸ் ரெடி பண்றேன்.
நான் துவைக்க மாட்டேன். ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டா வச்சுக்க, ஒரு 4 வாட்டி 5 வாட்டி போட்டு தான் துவைப்பேன்.
பரவாயில்லையே, நாங்களாம் 20 வாட்டி போட்டு தான் துவைப்போம்.
கர்ம கர்மா.
சைஸ் இதுல அவரு சைஸை கூப்பிடுறாரு. ஒன்று ராயபுரம் செகண்ட் பிரான்ச் தான் இதுவா?
இது second branch.
Second branch T Nagar. கடை பேரு Mercury garment.
இதெல்லாம் நான் பிளாக்ல ரெண்டு போட்டு பாக்கட்டா?
இல்லை ஒன்று ஒன்றா போட்டு பாரு. இந்த ஜொக்கையும் ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். இல்லை வேணாம், இல்லை நீ சைஸ் தேடுறதுக்கு பதிலா போட்டு பார்த்து புதுசு சைஸ் செக் பண்ற.
ஓ சைஸ் ஏன் தெரியணும், அதான் வீடியோ எடுத்து.
ஆ
பாத்தியா?
ஆ ஓகே.
எல்லாமே ஓகே ஓகேன்றீங்க. சும்மா வீட்டுக்கு சீக்கிரமா போகணும், பாவாடை மாதிரி இதுனா. அப்ப நான் கொஞ்சம் ஆல்டர் பண்ணுவோம்ல.
அப்போ கூட எங்க ஆயா கத்து போய் குத்துறேன்.
இதோ இது அப்படி இருக்கு, இது
ஹலோ,
ஹலோ அப்பா, எங்க போயிருப்பா?
ஓகே. பாருங்க, இந்த மாதிரி பண்ணணும்.
டேய் வரேன் இருடா, வரேன் 5 நிமிஷத்துல வரேன் இரு.
முடியணும் முடியணும்.
ஆ வரேன், பாய்.
அப்ப இதே எடுத்துக்கலாம்.
இதுவும் கலர் நல்லா தான்டா இருக்கு.
பத்து தந்தனா டிஷர்ட் அந்த மாதிரி ஃபுல்லா காட்டுண்ணா, இந்த மாதிரி பிளைனா காட்டுண்ணா. சொல்லலாம் ஹெலிகாப்டரு.
இல்லை இல்லை சரி, அது நீயே சொல்ற. என்கரேஜ் ஸ்டைல்.
நீங்க அந்த ட்ரெக் பேண்ட் போட்டானா
இந்த டிஷர்ட்
ஜாக்கெட் இருக்கு.
இல்ல ஃபர்ஸ்ட் இது காமிச்சிருங்க, அந்த கார்கோ
ஜாக்கெட்டா? ஜாக்கெட்லாம் வேணாம்,
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இது அது நல்லா இருக்கும்.
ஓகே தான்.
நான் எனக்கு என்ன டவுட் ஆகுதுன்னா பெருசா இருக்குமோன்னு டவுட்டா இருக்கு.
மெயினாக இந்த பேண்ட் ட்ரெஸ்லாம் ஏன் எடுக்கிறேன்னா ஸ்ரீராம் ஃபாரின் போகிறான்.
ஓ சஸ்பென்ஸா வைக்கலாம்னு சொன்னேன்.
நீ தான் முன்னாடி அங்கே இதுலயே சொல்லிட்டியே.
ஃபாரின் போறதா சொன்னேன். எங்க போறேன் சொல்லு, எங்க போற சொல்லு, எங்க போற சொல்லல.
அதான் நானும் ஃபாரின் போறேன்னு தான் சொன்னேன், எங்க போறேன்னு சொல்ல.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
வரியா?
ஆஹா, அவனா நீ?
ஆ நல்லா இருக்கு, ஜீனோட போட்டா நல்லா இருக்கு.
எல்லாம் பாத்துக்கலாம். இது போட்டுனே பார்க்கலாம்
ஆ எல்லுலே பார்க்கலாம் ப்ரோ. எல்லுலாம் கரெக்டாக இருக்கு. ஆமாம்,
எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது என்னன்னா ஸ்ப்ரைட்டு,
ஓகே 30 மினிட்ஸ் ஆகும். 30 மினிட் गए यार.
ஸ்ப்ரைட்டு
நீ கேர் के 30 मिनट
ஸ்ப்ரைட் இல்லை,
சி ஸ்பிரிட்டு.
पर दिन बता।
ஸ்பிரிட்டு.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
உங்களுக்கு எதனா உங்களுக்கு எல்எல் சைஸ் சரியா இருக்குமா, எக்ஸ்எல் சரியா இருக்குமாண்ணா?
எப்பயுமே வந்து இந்த டிஷர்ட்டு ட்ரெஸ்லாம் எடுக்கும்போது தனியாக போய் எடுத்துடணும். யாரும் ரெண்டு பேரை கூட்டுவாங்கன்னு வச்சுக்கேன், நம்மளுக்கு ஒன்று பிடிக்கும், அது அவன் வந்து நல்லா இல்லைன்னுவான், அவன் ஒன்று சொல்லுவான், அது நம்மளுக்கு பிடிக்காது. அதனால டிஷர்ட்டு ட்ரெஸ்லாம் எடுக்கும்போது சும்மா கூட வாழான்னு சொல்லி கூட வாழ கூட கூட்டு போகக்கூடாது, தனியாக போய் எடுத்துக்கணும்.
இது ஓகேவா?
ஆ
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
நோ, கை இங்க இருக்குண்ணா. ஜிம்மெல்லாம் போய் கை கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுது போய்.
கை இங்கதான் இருக்கும்.
சும்மா கருணாய
ஜிம் போயிருந்தான் அவன், ஜிம் போயிருந்தான்.
அதுதான்
இப்போ வேற ஆள் போட்டாங்க வேலைக்கு, அதனால போறது இல்ல.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது பார்க்கறது எப்படின்னா இது
பாக்கிறதுக்கு ப்ரௌன் கலர்ல டிஷர்ட் மாதிரி இருக்கு.
இல்ல இந்த பாப் சிங்கர் மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல சத்தியமா இல்ல,
இது லாஸ்டா இந்த டிஷர்ட் மாட்டிச்சே. நான் போட்டு இந்த டிஷர்ட் எங்க?
இதோ இருக்கு.
என்ன என்னைய தேடுறாங்க?
சரி ஓகே போலாம்.
ஷர்ட்லாம் நிறைய இருக்கு. ஓகே, முச்சாச்சு. அப்புறம் நம்ம பில்லு போட போறோம். பில்லு தான் எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல.
அவரு டிஸ்கவுண்ட் தரேன்னு இருக்காரு, ஆடி மாசம் டிஸ்கவுண்ட்.
கண்டிப்பா தரேன்.
சரிண்ணா,
அவ்வளோதான் பாத்து கேஷ்.
கேஷ்
கேஷ்லாம் நீங்க இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணலாம் தெரியும்ல.
ஆமா எல்லாரும் ஜிபே தானே போடுறாங்க.
ஓ, இன்னும் கொஞ்சம் பண்ணலாம் நீங்க டிஸ்கவுண்ட்.
இல்ல
உங்களுக்கு கேஷாக ரத்து கொடுக்குறேன். 1000, 2000, 3000, 4000, 4500 ரூபா கரெக்டாக
கரெக்டா எடுத்துன்னு வந்துக்கிறேன், பிளான் பண்ணி கரெக்டா எடுத்துன்னு வந்துக்கிறோம். நாங்கள் விலைய கூட பார்க்கல. ஆனா 4500 கரெக்டா 4500 ரூபாவா?
நான் பட்ஜெட் வந்து ஆக்சுவலாக வந்து 4500 ரூபாக்குள்ள எடுக்கணும்.
உங்களுக்கு திருப்பி மாசம் 7 டேஸ் டைம் இருக்கு. நான் பில் அண்ட் டேக் அப்படியே வேணும்.
ஓகே, 4500 ரூபா மொத்தமாக பர்ச்சேஸ்
பில் அண்ட் டேக் வேணும்.
ஆ ஓகே.
பண்ணிடுவோம்.
பில் எடுத்து வாங்க, டேக் எடுத்து வாங்க.
7 நாள்ல டேக்கோட வந்தேன்னா 7 நாள் டைம் கொடுத்துருக்காரு.
ஒரு வீக் டைம் இருக்கு.
சப்போஸ் இது இது பண்ணோம்னா வீட்டுக்கு போயிட்டு ஒரு கல்யாணத்துலேருந்து போட்டு போயிட்டு வந்துட்டு வர மாத்திக்கலாம்.
வீட்டில் போயிட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க.
செம்ம ஐடியா, செம்ம ஐடியா.
சாப்பாடு சாப்பிட்ற டைம்ல கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
7 நாள். ஆ
மேலே பட்டுச்சுன்னா
வந்துச்சு இல்லை, அதுக்கு வந்து பிரச்சனை
அது வேற. இதுல
ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. செக் பண்ணிங்கண்ணா. 4500 ரூபா.
150 ரூபா தான் டிஸ்கவுண்ட் பண்ணாரு. அதுதான் கொஞ்சம் மன வருத்தமாகுது எனக்கு.
எனக்கு ஆனால் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
வருத்தம்பா, எனக்கு வருத்தம்.
சரி ஓகே, மெர்க்குரி கார்மெண்ட்ஸில்
ஆனா நல்லா இருந்தது, ட்ரெஸ் குவாலிட்டிஸ்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. மெயின் வந்து கடை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. அவங்க நம்மளுக்கு பொறுமையாக எடுத்து காட்டுறாங்க.
ஃப்ரீயா இருந்தது, அமைதியா இருந்தது, நல்லா இருந்தது. ஆமா ஆமா.
அதான் சரி.
அவரு சுபாஷ் தானே, சுபம் நல்லா என்ன சொன்னாரு, கோஆர்டினேட் பண்ணாரு.
சுத்தம்
ஆமாம்,
அவரும் அவரோட பிரதர். உங்க பேரு?
சுத்தம்
உத்தம்.
ரொம்ப காமா பொறுமையா எடுத்து.
சத்தமே இல்லாம அமைதியா நம்மளுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாரு.
ஆனா இப்ப காலியா இருந்தாலும் அப்படி இருக்கிறாங்க, கூட்டம் வரும்போது அப்படி இருப்பாங்க டவுட் தான். ஆனா
இல்ல இல்ல
இல்ல இல்ல, உங்களுக்கு பொறுமையா தான் காட்டுறேன். எப்போ வந்தாலும் பொறுமையா தான் காட்டுறேன்.
ஓகே,
சரி, நீங்களும் வந்தீங்கன்னா மெர்க்குரி கார்மெண்ட்ஸ்ல ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு.
நல்லா குவாலிட்டி தான் இருக்கு.
ட்ரெஸ் எல்லாம் உண்மையிலே குவாலிட்டியா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனா நல்லா இருக்கு ட்ரெஸ். ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு காஸ்ட், பிராண்டடுக்கு ஏற்ற
நல்லா பிராண்டட் இருக்குல்ல.
நீங்களும் வந்தீங்கன்னா தைரியமா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் போட்டிருப்பாங்க.
காசு.
ஆனா தைரியமா நீங்க டிஸ்கவுண்ட் கேளுங்க.
நம்ம சேனல்ல அதை பார்த்து அந்த கஸ்டமர் வந்தானே அது கூட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரும்.
ஆ ஆ ஆ நம்ம சேனலை பார்த்து நீங்க வந்தீங்கன்னா கோடு வந்து இவர் பேரு சுபம் அப்படி சொன்னீங்கன்னா இவர் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரு.
பாருங்க, நம்ம சேனலை பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாரு. மெயினா கேளுங்க, சொல்லுங்க, நம்ம சேனல் பேர் சொல்லுங்க.
எவ்வளோ? ஒரு 90% டிஸ்கவுண்டா?
என்ன
சுபம் தான் வந்து பாஸ்கோடு. அது என்னது?
சுபம் கடை வந்து நம்ம டி நகர்ல
சுபம். மேத்யூ கார்மெண்ட்ஸ் ஆப்போசிட்ல
Notation street. Nateshan street.
Natesan street, காய்கறி மார்க்கெட்டுக்கு போற வழியில லெஃப்ட் சைட்ல இருக்குது. ரைட் சைட்ல மேத்யூ கார்டன், ஆப்போசிட்லயே Mercury garden, Mercury garments, Mercury garments.
Mercury plus ball.
DS sports எதிர்க்க. ஆனா உண்மையிலே ட்ரெஸ் குவாலிட்டி சூப்பர் ரியலா. அது ஒன்றும்
மெயினான விஷயம் இங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா தண்ணி வச்சுக்கிறான்.
இந்த ட்ரெஸ் மாத்திர இடம்
அது இல்ல, தண்ணி வச்சுக்கிறான் குடிக்கிறது
தண்ணி வச்சிருக்காங்க. எல்லா கடையிலயும் இருக்கும்பா தண்ணிலாம்.
இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஓப்பனா வைக்க மாட்டாங்க.
ஆமா, தண்ணியே வச்சிருக்காங்க.
நம்ம கேட்டு எல்லாம் பாட்டில் எல்லாரும் குடிக்கிற மாதிரி வச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பேசினா டீ கூட வாங்கி தருவாங்க. ஆனா நம்மளுக்கு டைம் இல்லை, அதனால கிளம்புறோம்.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நம்புறேன்.
ஸோ ஆமா, இது மாதிரி வேற ஒரு விளாக்ல உங்களை சந்திக்கிறோம். Until then
Summer சீசன்ல மத்தியானம் வந்திருக்குன்னா ஜூஸ் கொடுத்துடலாம்.
சம்மர் சீசன்ல வந்தீங்கன்னா ஜூஸ். அது இன்னும் 6 மாசம் இருக்குது. இப்போ முடிஞ்சிச்சுல, அதனால தான் சொல்ல போல. இப்போ இதுக்கப்புறம் மழை சீசனு, மிளகா பஜ்ஜி தான் கொடுக்கணும்,
இப்போ எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை, யாருக்கு ஜூஸ் கொடுத்தாங்க உடம்பு சரி, அதே ஒண்ணு சும்மா தண்ணி இருக்கு.
ஜூஸ் கொடுக்கக்கூடாது. ஆமா ஆமா, தண்ணியா இப்போ சும்மா தண்ணி தான் கொடுப்பாராம். சரி ஓகே, டாட்டா பாய் மக்களே.
மறக்காம VJS vlog Tamil channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய், thank you, நன்றி.
பாய் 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 பாய்.